ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், பெண்களுக்கு கால் வலி இடுப்பு வலிக்கு ஒரு நிவாரணமாக இருக்கிற இந்த கருப்பு உளுந்தில் எள்ளு சேர்த்து செய்கிற உருண்டை இப்போ எப்படி செய்கிறதுன்றதை பார்க்கலாம். இது டீனேஜ் பெண்களும் சாப்பிட்லாம். டெய்லி ஒரு உருண்டை சாப்பிட்டுட்டு வரும்போது அவ்வளோ ஒரு உடம்புக்கு வலு சேர்க்கும். இதுக்கு முதல்ல கருப்பு உளுந்து, தோல் உளுந்து எடுத்துக்கோங்க. நல்லா கழுவிட்டு நல்லா உலர்த்தி காய வச்சுட்டு அதுக்கப்புறம் இதை வறுத்து எடுத்துக்கணும். நான் வந்து இன்றைக்கி 1.5 கப்பு கருப்பு உளுந்து எடுத்திருக்கேன். இதே மாதிரி இந்த கப்பில் 1.5 கப்பு அளந்து அதை சேர்த்துக்கோங்க. நான் முதல் நாளே அலசி கழுவி காய வச்சுட்டேன். நீங்கள் வந்து அன்றைக்கே செய்கிறதா இருந்தால் ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி இந்த மாதிரி அலசி உலர்த்திட்டு அதுக்கப்புறம் வறுத்துக்கோங்க. இப்போ எந்த கப்பில் நம்ம கருப்பு உளுந்து எடுத்தோமோ அதே கப்பில் 1/4 கப்பு கருப்பு எள்ளும் வெள்ளை எள்ளும் கலந்து நான் எடுத்திருக்கேன். என்கிட்ட கருப்பு எள்ளு குறைவாக இருந்ததுனால நான் இப்படி எடுத்திருக்கேன். நீங்கள் ஒரே விதமான எள்ளு சேர்க்குறதா இருந்தாலும் சேர்த்துக்கோங்க. கூடவே அரை கப்பு வறுத்த நிலக்கடலை தோல் எடுத்துட்டு எடுத்து வச்சுருக்கேன். இதுதான் இதுக்கு தேவையான பொருட்கள். கூட 2 கப்பு வெல்லமோ இல்லை நாட்டு சர்க்கரையோ உங்கள் விருப்பம் போல் நீங்கள் 2 கப்பு சேர்த்துக்கலாம். அவ்வளோதான். இப்போ வந்து கருப்பு உளுந்தை வறுத்து எடுத்துட்டேன். உளுந்து வறுத்ததுக்கப்புறம் செவக்க வறுத்ததுக்கப்புறம் எள்ளை வந்து நல்லா பொரிய விட்டு எடுத்து வறுத்து ஒரு தனியாக ஒரு தட்டில் வச்சுக்கோங்க. இதை நம்ம தனியாக சேர்த்து தான் அரைக்கணும். அதுக்கப்புறம் வறுத்த நிலக்கடலையை ஒரு சூட்டில் அப்படியே வந்து அந்த வாணலோட சூட்லேயே அப்படியே வறுத்து எடுத்துக்கலாம். வறுத்த நிலக்கடலையும் உளுந்தையும் ஃபஸ்ட்டு ஆற வச்சுட்டு மிக்சி ஜாரில் கொரகொரப்பாக ஃபஸ்ட்டு அரைச்சிக்கோங்க. அதுக்கப்புறம் இதில் எள்ளை சேர்த்து அதுக்கப்புறம் ஒரு ஓட்டு ஓட்டி எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு இதை மாதிரி மிக்சி ஜாரில் சேர்த்து இதை வந்து ஃபஸ்ட்டு ஓட்டிகிட்டு வந்துடலாம். அரைச்சிட்டு வந்ததை ஒரு மிக்சிங் பவுலில் சேர்த்துக்கோங்க. அதில் கொஞ்சமாக நிறுத்திக்கிட்டு அதில் வந்து வறுத்த எள்ளை வந்து சேர்த்து ஓட்டி எடுத்துகிட்டு வரலாம். எள்ளு வந்து எண்ணெய் விடும், அதுக்காக தான் இந்த மெத்தடில் உங்களை அரைக்க சொல்கிறேன். இப்போ வந்து இது நல்லா கொர கொரன்னு அரைஞ்சிரும். ஸோ இது மாதிரி அதை ஃபஸ்ட்டு அரைச்சிட்டு வந்துடுங்க. ரெண்டாவது இதை மாதிரி அரைச்சிட்டு வந்த இதில் இப்போ நம்ம வெல்லத்தை சேர்த்து ஒரு ஓட்டு ஓட்டணும். இதுக்கு வெல்லம் வந்து 2 கப்பு வெல்லம் எடுத்திருக்கேன். நம்ம எந்த கப்பால் உளுந்து எல்லாமே அளந்தோமோ அதே கப்பால் 2 கப்பு உருட்டு வெல்லத்தை நான் பொடிச்சு வச்சுருக்கேன். அதை வந்து இப்போ சேர்த்துக்கிறேன். நீங்கள் நாட்டு சக்கரை சேர்த்துக்கிறதா இருந்தாலும் சேர்த்துக்கோங்க, அது உங்கள் விருப்பம்தான். இந்த இனிப்பு போதுமானதாக இருக்கும். இப்போ இதை ஓட்டிகிட்டு வந்துடலாம். ஓட்டிகிட்டு வந்துட்டு இதையும் வந்து இப்போ இந்த பவுல்லே சேர்த்து எல்லாத்தையும் நல்லா ஒன்று போல் கலந்து விடுங்க. இது எல்லாமே நல்லா கலந்ததுக்கப்புறம் இதில் அரை டீஸ்பூன் சுக்கு பொடி சேர்த்துக்கோங்க. அரை டீஸ்பூன் ஏலக்காய் தூள் சேர்த்து இப்போ இதில் கொஞ்சமாக வறுத்த முந்திரியையும் நான் சேர்த்துக்கிறேன். இப்போ இதே ஆலக்கரண்டியிலேயே நம்ம எண்ணெயை சூடாக்கி சேர்த்துக்கணும். இதுக்கு நல்லெண்ணெய் தான் ரொம்ப வந்து நல்லது. அதனால் நல்லெண்ணெயே சேர்த்துக்கோங்க. 3/4 கப்பு நல்லெண்ணெய் எடுத்திருக்கேன். இது குறைவாக தான் எனக்கு வந்து தேவைப்பட்டுச்சு. நான் ஃபஸ்ட்டு 3/4 கப்பு எண்ணெய் எடுத்து நல்லா கொஞ்சம் ஊற்றி இந்த மாதிரி பிசைஞ்சு பார்த்தேன். உருண்டை பிடிக்க வந்ததுன்னா நீங்கள் அதுக்கு வந்து குறைவாகவே எண்ணெயை நீங்கள் எடுத்துக்கலாம். எனக்கு 3/4 கப்புக்கும் குறைவாக தான் எண்ணெய் வந்து தேவைப்பட்டுச்சு. இப்போ இந்த மாதிரி உருண்டை பிடிச்சி தினமும் ஒன்று சாப்பிட்டுட்டு வாங்க. இதை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், உடம்புக்கு அவ்வளோ நல்லது.